SEITHIKALUKU APPAL நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இப்போது இலங்கையின் மீட்பு பணிகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. மீட்பு பணிகள் மத்தியில் பல மறைமுகமான ராஜதந்திர அதே போன்று இராணுவ ரீதியான உதவிகளும் இலங்கைக்குள் சென்ற வண்ணமாக இருக்கின்றது. கடந்த வாரங்களில் தொடர்ச்சியாக இந்தியாவினுடைய மீட்பு பணியிலே விமானப்படையினர், கடற்படையினர், தரைப்படையினர் என மூன்று படையினர் பிரிவுகளைச் சேர்ந்த முக்கியஸ்தர்கள் மீட்பு பணியில் ஈடுபட்டிருந்தார்கள். இப்போது தரைப்படையைச் சேர்ந்தவர்கள் மற்றும் பல படை அணிகளின் சிறப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் பாலங்கள் புனரமைப்பு, வீதி புனரமைப்பில் இந்தியா சார்ந்தவர்கள் நிற்கின்றார்கள். இது இவ்வாறு இருக்கின்ற போது நேற்று யாரும் எதிர்பாராத வண்ணமாக அமெரிக்காவினுடைய ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி அதே போ அதாவது சி நூற்று முப்பது ரக அதி சிறப்பு வாய்ந்த சக்தி விமானம் இரண்டு இலங்கைக்குள் நுழைந்திருக்கின்றது. அதில் சிறப்பம்சம் என்னவென்று சொன்னால், இந்த விமானத்திலே இந்த விமானத்தில் சென்றிருக்கக்கூடிய பலர் சிறப்பு தேர்ச்சி பெற்ற முக்கிய நிபுணர்கள் என்கின்ற கருத்தையும் அமெரிக்க தூதரகம் வெளியிட்டிருக்கின்றது. அமெரிக்க தூதரகம் வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல் முக்கியமானதாக இருக்கின்றது. இரண்டு சிறப்பு விமானங்களும் கொழும்பில் தரையிறங்கியது ஒரு முக்கியமான விடயமாக இருந்தாலும் கூட அது வழமையான நடைமுறை இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், கடந்த வாரங்களில் இந்தியாவினுடைய அதி சிறப்பு வாய்ந்த குளோப் மாஸ்டர் செவன்டீன் அதே போன்று இன்னும் பல ரக அதி சக்தி வாய்ந்த விமானங்கள் எல்லாம் கொழும்பிலே தரையிறங்கி சென்றமையும் குறிப்பிடத்தக்கது. அதே போன்று திருகோணமலையிலும் இந்தியாவினுடைய கடற்படையினுடைய சிறப்பு கடற்படை கப்பல் ஒன்றும் அங்கு பொருட்களோடு சென்று திரும்பி இருக்கிறமை குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு இருக்கின்ற போது திடீரென இவர்கள் எங்கு செல்லுகின்றார்கள்? கொழும்பிலே தரையிறங்கிய இரண்டு சி ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி விமானங்களும் இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்றால் அமெரிக்காவினுடைய சிறப்பு விமானங்கள் இரண்டும் உடனடியாக பலாலி விமான நிலையத்திலே தரையிறங்குகிறது. இங்குதான் ஒரு பெரும் சிக்கலும் பெரும் செய்தியொன்றும் மறைந்திருக்கின்றது. பொறுத்திருங்கள், தருகிறோம். நெருக்கடியான காலகட்டங்களில் இன்றியமையாத உதவிகளை மிகவும் தேவையான இடங்களுக்கு எடுத்துச் செல்வதில் போக்குவரத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இடர்பாடுகளை கருத்தில் கொண்டு விசேட நிபுணர்கள் அடங்கிய குழுக்கள் தற்போது இலங்கை சென்றிருக்கின்றன என்பது அமெரிக்க தூதரகத்தின் செய்தியாக இருக்கின்றது. ஏன் சி ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி அமெரிக்காவினுடைய அதிசிறப்பு வாய்ந்த விமானங்கள் சென்றது தொடர்பில் அதில் அறுபது அமெரிக்க படையினர் சென்றிருக்கின்றார்கள். அவர்களைத்தான் இன்றைய தினம்தான் அமெரிக்க தூதரகம் உறுதிப்படுத்துகின்றது. சிறப்பு தேர்ச்சி பெற்ற நிபுணர்கள் அடங்கலான குழுதான் அதில் சென்றிருக்கிறது என்று. இப்போது இலங்கைக்கு சென்றதும் சிக்கல் இல்லை, அங்கு இருக்கக்கூடிய அனர்த்தங்களின் போது அவருடைய உதவியும் சிக்கல் இல்லை, எடுத்துச் சென்ற பொருட்களும் சிக்கல் இல்லை, சிக்கலும் இல்லை, எதுவும் இல்லை. பலாலி விமான நிலையத்தில் தரையிறங்கியது என்பதுதான் ஒரு பெரும் எச்சரிக்கை மிகுந்த செய்தியை இந்த இடர்பாடு நிறைந்த காலப்பகுதியிலும் கூட அமெரிக்கா வெளிப்படுத்தி நிற்கிறது என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய செய்தி. இது இலங்கை அரசுக்கான செய்தி அல்ல, மாறாக இது இந்தியாவுக்கான செய்தியாக காணப்படுகிறது. விளாடிமிர் புட்டின் அவர்கள் இந்திய சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டு நேற்றைய தினம் அவர் இந்தியாவிலிருந்து வெளியேறுகிறார். இலங்கையின் மீட்பு பணிகளுக்காக வந்த இந்தியாவின் அது சிறப்பு வாய்ந்த படைப்பிரிவுகள் நேற்றைய தினம் இலங்கையிலிருந்து வெளியேறுகிறது. நேற்று அதி சிறப்பு வாய்ந்த விமானத்தில் அமெரிக்காவினுடைய படையினர் இலங்கைக்குள் நுழைகிறார்கள். அது மட்டுமல்லாது அவர்கள் பலாலியையும் இன்றைய தினம் சென்றடைந்திருக்கிறார்கள். பலாலி தொடர்பில் என்னதான் கூறப்போகிறீர்கள், என்னதான் இருக்கிறது என்கின்ற உங்களுடைய எதிர்பார்ப்பு புரிகிறது. அந்த எதிர்பார்ப்பை நாங்கள் இப்போது கூறுகிறோம் பாருங்கள். பலாலி சர்வதேச விமான நிலையம் என்பது இந்திய விமானங்கள் மட்டும் தரையிறங்குவதற்கில்லை. இது இலங்கையின் மூன்றாவது சர்வதேச விமான நிலையமாக இருப்பதனால் அனைத்து விமானங்களும் இங்கு தரையிறங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதோடு அதற்கு வரவேற்கத்தக்க வகையில் தான் அங்கு ஏற்பாடுகள் இருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. கட்டுப்பாடுகள் கட்டுப்பாடுகள் இதுதான் இங்கு பார்க்க வேண்டியிருக்கிறது. ஓடுபாதையின் நீளம் காரணமாக ஆரம்பத்தில் எழுபத்தி ஐந்து இருக்கைகள் கொண்ட சிறிய விமானங்கள் மட்டுமே தரையிறங்க முடிந்தது. பெரிய விமானங்களை இயக்கும் வகையில் ஓடுபாதையை விரிவுபடுத்தும் பணிகள் மற்றும் திட்டங்கள் நடந்து வருகின்றன. பெரிய விமானங்கள் அங்கு இறக்க முடியாது. எழுபத்தைந்து இருக்கைகளுக்கு உட்பட்ட இருக்கைகள் கொண்ட விமானங்கள் தான் அங்கு தரையிறக்க முடியும். எனவே இந்தியாவுக்கான விமானங்கள் முதன்மையான சேவையாக இருந்தாலும் விமான நிலையம் மற்றும் சர்வதேச விமானங்களுக்கும் திறந்து விடப்பட்டிருக்கின்றது. இப்போது அவசர கால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டிருப்பதனால், இலங்கையில் ஒரு பேரிடர் ஏற்பட்டிருப்பதனால் அனைத்து நாடுகளினுடைய உதவியையும் இலங்கை வேண்டி நிற்கின்றது. அந்த வகையில் அனைத்து நாடுகளும் பாரபட்சமின்றி உதவிகளை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது உதவி வழங்குவதோ அல்லது இந்த செய்தி அனுர அரசுக்கு எதிரானதோ அல்லது இப்போது இருக்கக்கூடிய ஆட்சிக்கு எதிரானதோ இல்லை. இதில் மறைந்திருக்கக்கூடிய ஒரு ராஜதந்திர செய்தியும் கடுமையான செய்தியும் தான் இங்கு பார்க்க வேண்டியிருக்கிறது. தற்போதைய நிலைமைகள் குறித்து சில விடயங்களை பார்த்துவிட்டு சொல்வோம். நடைமுறை விடயங்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் யாழ்ப்பாணம் விமான நிலையம் சர்வதேச தரத்திலான அதிசிறப்பு வாய்ந்த தரங்களை உடைய விமான நிலையமாக மாற்றப்படுகிறது. தற்போதைய செயற்பாடுகள் தற்போது முக்கியமான இந்தியாவுக்கும் சென்னைக்கும் திருச்சிராப்பள்ளி போன்ற நகரங்களுக்கும் இடையில் யாழ்ப்பாணத்துக்கு இடையான விமானங்கள் இயக்கப்படுகின்றன. இந்த வழித்தடங்களில் இண்டிகோ மற்றும் ஏர் இந்தியா விமானங்கள் தான் சேவையில் ஈடுபட்டு வருகின்றன. இங்கு பார்க்கப்பட வேண்டிய செய்தி என்னவென்று சொன்னால், ஓடுபாதையின் நீளம் காரணமாக கட்டுப்பாடுகள் ஆரம்பத்தில் எழுபத்தி ஐந்து இருக்கை கொண்ட சிறிய விமானங்கள் மட்டும் வரலாம் என்பதுதான் கூறப்பட்டது. ஆனால் நாம் இந்த தளத்திலும் கூறியிருக்கிறோம், வடக்கு கிழக்குக்கான இந்த பேரிடர் ஏற்பட்டால் அதற்கான தயார் நிலையில் ஏன் பலாலி விமான நிலையத்தை இந்தியா தயார் நிலையில் வைத்திருக்க முடியாதா என்ற போது சில தகவல்கள் எமக்கும் வந்தன. அதில் பெரிய கனரக விமானங்கள் இறங்க முடியாது என்று. இப்போது அமெரிக்கா ஒரு கனரக விமானம் இரண்டை இறக்கி இருக்கிறது. கிட்டத்தட்ட இதில் இந்தியாவுக்கான ஒரு பெரும் செய்தி சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த பலாலி விமான நிலையம் தொடர்பில் இந்தியாவிடம் இருக்கக்கூடிய அல்லது கோப்புக்கள் அல்லது அந்த பலாலி விமான நிலையம் தொடர்பான தன்மைகள் தொடர்பில் இந்தியாவிடம் இருக்கக்கூடிய தகவலை விட அமெரிக்காவிடம் இருக்கக்கூடிய தகவல் என்பது மிக மிக திறமை வாய்ந்த தகவலாக இருப்பதாகத்தான் இப்போது கிடைக்கப்பெற்றிருக்கின்ற புலனாய்வு செய்திகள் தெரிவிக்கின்றன. காரணம் என்னவென்று சொன்னால், அந்த விமானத்தை ஓடுபாதையில் பலமி பலவீனம் இருக்கின்றது அல்லது அந்த ஓடுபாதையில் விமானங்கள் இறக்குவதில் சிக்கல் இருக்கிறது என்பதுதான் இந்த விமானம் தரையிறங்கும் வரையும் இந்தியா கூறிக்கொண்டிருந்த செய்தி.
ஆனால் அதனை கடந்து அந்த கனரக விமானத்தை அந்த இடத்தில் இறக்க வேண்டும் என்றால் பலாலி விமான நிலையம் தொடர்பான இந்தியாவிடம் இருக்கக்கூடிய அறிக்கையை விட பலமான அறிக்கை ஒன்று அமெரிக்காவின் கைகளில் இருக்கின்றது. அவ்வாறு இருந்ததன் அடிப்படையில் தான் இந்த விமானம் அங்கு தரையிறக்கப்பட்டிருக்கின்றது. அந்த விமானம் தரையிறக்கப்பட்டது மட்டுமல்ல, இந்த விமானம் தரையிறங்குவதற்கேற்ற சூழல் இல்லை என்று கூறி வந்த நிலையில் இந்த செய்தி என்பது ஒட்டுமொத்தத்தில் இந்தியாவுக்கு ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கலாம். இந்தியாவை பொறுத்தவரையில் விளாடிமிர் புட்டினை அழைத்த போது கூட எல்லோரும் கூறினார்கள், ஒரு பெரும் நெருக்கடி அல்லது பெரும் ஒரு சிக்கலுக்கான சில கதவுகள் திறக்கப்பட இருக்கின்றன, அது இலங்கையில் ஏற்பட்ட பேரிடருக்குள்ளால் திறக்கப்பட இருக்கிறது என்பது மட்டும்தான் இங்கு கூற வேண்டியிருக்கிறது. உதவிகளை யாரும் குறைத்து மதிப்பிடவில்லை, யாரும் உதவிகளுக்கு எதிராகவும் கூறவில்லை. இதில் மறைந்திருக்கக்கூடிய அந்த செய்தியை மட்டும்தான் கூறுகிறோம். காரணம், விளாடிமிர் புட்டின் அவர்கள் இந்தியாவுக்கான பயணம் முடிக்கின்ற போது பல ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றன. அமெரிக்காவை பொறுத்தவரையில் இலங்கையில் பேரிடர் ஏற்பட்டவுடன் அமெரிக்கா நிதியுதவி வழங்கியது, அதனோடு அது மௌனமாக இருந்தது. அடுத்த கட்ட நகர்வுகள் தொடர்பில் இலங்கையில் இருக்கக்கூடிய அமெரிக்க தூதுவர் கூட எந்த ஒரு தகவலையும் எக்ஸ் தளத்திலும் பதிவிடவில்லை. அமெரிக்கா இலங்கை மக்களோடு நட்புறவாகவும் இலங்கை மக்களுக்கு உதவுவதற்கும் தயாராக இருக்கிறது என்கின்ற தகவல் மட்டும் உறுதிப்படுத்தப்பட்டது. நேற்றைய தினத்தின் பின்னர் ஒட்டுமொத்தத்தில் ஆடுகளம் மாறி இருக்கின்றது. இது ஆடுகளம் மாறி இருக்கிறது என்பதற்கப்பால் பலாலி விமான நிலையம் தற்போது என்றும் இல்லாத அளவில் ஒரு சர்வதேச மிகவும் கனரக பேரிடர் விமானங்கள் அங்கு தரையிறங்கி இருக்கின்றன. இந்த தரையிறக்கம் என்பது இந்தியாவை கிட்டத்தட்ட மிரள வைத்திருக்கின்றது ராஜதந்திர ரீதியாக. காரணம் என்னவென்று சொன்னால், பெரும் கப்பல்களை திருகோணமலைக்கு நகர்த்திய இந்தியா பலாலி விமான நிலையம் தொடர்பில் மௌனமாகத்தான் இருந்தது. எந்த ஒரு கருத்துக்களும் கூறவில்லை, அல்லது எந்த ஒரு விமான தளங்களையும் அல்லது விமானங்களையும் அங்கு தரையிறக்க முயற்சி செய்யவில்லை. ஆனால் அமெரிக்காவின் விமானம் சீறி பாய்ந்த போதுதான் டெல்லியின் கனவுகள் கலைந்திருப்பதாக கூறப்படுகிறது. இது இந்த காலப்பகுதியில் ஏன் இதனை பேசுகிறீர்கள், இது இப்போது பேச வேண்டுமா என்று நீங்கள் பின்னூட்டத்தில் வருவீர்கள். காலம் இருக்கின்ற போது நடக்கின்றவற்றை பேசியாக வேண்டிய இருக்கின்றது. நீங்கள் எல்லாவற்றுக்கும் ஒரு விடயத்தை கூறிக்கொண்டு கடந்து செல்ல வேண்டும். காலம் வருகின்ற போது பொறுப்பான பிழைகள் நடக்கின்ற போது விமர்சிப்போம். சரியான ராஜதந்திர நகர்வுகள் ஒன்று இடம்பெறுகிற போது இந்த தளத்திலே பேசுவோம். எப்போதும் நாங்கள் ஒரு விடயத்தை மட்டும் பேசிக்கொண்டு அழுது கொண்டு அனுதாபமாக இருக்கக்கூடிய வகையில் எம் இனம் இல்லை. நாங்கள் ஒரு அறிவு சார்ந்த தளத்திலும் பயணிக்கின்றோம். எம்முடைய தலைவர் அல்லது எமக்கு வழிகாட்டி இருக்கக்கூடிய தலைவர் அவர்கள் அவ்வாறுதான் தமிழினத்தை வளர்த்திருக்கின்றார். போராட்டம் இடம்பெற்றால் அதனுடைய படிப்பினைகளை எடுத்துக்கொண்டு அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து செல்லுங்கள் என்றுதான் கூறியிருக்கிறாரே ஒழிய, போராட்டம் நடந்த இடத்தில் அல்லது இழப்புகள் ஏற்பட்ட இடத்தில் அழுது கொண்டே உங்களுடைய வாழ்க்கையை அந்த இடத்திலே முடித்து விடுங்கள் என்று ஒருபோதும் தமிழீழ தேசிய தலைவர் எம் இனத்துக்கு, குறிப்பாக எம் இனத்துக்கு கற்றுத்தரவில்லை. எம் இனத்தை ஒரு நேரிய வழியிலும் ஒரு நியாயமான வழியிலும் தர்மத்தோடும் அதே நேரம் அறத்தோடும் அந்த இனத்துக்கு தேச கட்டுமானத்தோடும் பயணிப்பதற்கான பல படிப்பினைகளை எம் கண் முன்னே விட்டு சென்றிருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் இந்த விடயம் பேசப்படுகிறது.
பலர் கொந்தளித்து வருவீர்கள், ஏன் பேரிடர் கால பகுதி இலங்கையில் இப்படி இருக்கிறதே, மக்கள் அப்படி இருக்கிறது என்று. கொழும்பில் போய் பாருங்கள், மக்கள் எல்லாம் நத்தார் கொண்டாட்டத்துக்கு தயாராகி கொண்டிருக்கிறார். அது இப்போது காலம் அப்படித்தான் மாறிக்கொண்டிருக்கிறது. அது மட்டும்தான் ஒரு செய்தி. தேசிய தலைவர் கூறிய ஒரு விடயத்தை ஏன் இந்த தளத்திலே தொடர்ந்து கூறுகிறோம் என்றால், காலப்போக்கில் தேசிய தலைவர் என்றால் யார் என்று கேட்கின்ற அளவுக்குத்தான் அந்த நிலைமை வந்துவிடும். காரணம் என்னவென்று சொன்னால், எம்மை பொறுத்தவரையில் எம் நாவில் உச்சரிக்கப்படுகின்ற தேசிய தலைவர் என்ற ஒற்றை சொல், அது ஒரு தேசிய தலைவர் தான் தமிழினத்துக்கு. அந்த மற்றவர்கள் நினைப்பது போன்று தேசிய தலைவர்கள் அவர்களுக்கு பலராக இருக்கலாம். ஆனால் தமிழினத்தின் உண்மையான அறத்தோடு வாழக்கூடிய, உயிர்ப்போடு வாழக்கூடிய அத்தனை ஈழத்தமிழனுக்கும் தேசிய தலைவர் என்பது ஒருவர் தான். அதுக்கு மாற்று கருத்தும் இல்லை, மாற்று நிகரும் இல்லை. இந்த வாய் இன்னும் ஒருவரை தேசிய தலைவர் என்று சொல்லக்கூடிய சூழ்நிலையும் இல்லை. இது இவ்வாறு இருக்கின்ற போது இப்போது இருக்கக்கூடிய கால சூழ்நிலை என்பது ஒட்டுமொத்தத்தில் மாறி இருக்கின்றது. அமெரிக்க மீட்பு பணி இடம்பெறுகிறது, இந்தியாவினுடைய மீட்பு பணி, இந்தியாவின் இராணுவ வீரர்கள் பலர் வடக்கிலே வீதி புனரமைப்பு, பால புனரமைப்பில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அமெரிக்காவினுடைய உதவி அங்கு வந்திருக்கிறது. உதவி வந்ததெல்லாம் நல்ல விடயம்தான். ஆனாலும் கூட இதில் ஒரு பெரும் முக்கியமான செய்திகள் மறைந்திருக்கிறது என்பது மட்டும்தான் உங்களோடு கூறக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறு தேடிச் செல்லுகின்ற போது இன்னும் ஒரு விடயம் கிடைத்திருந்தது. அதனையும் உங்களுக்கு சாட்சியங்களோடு தரலாம் என்று நினைக்கின்றோம். நான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஒரு முக்கியமான செய்தி ஊடறுப்பு நிகழ்ச்சியில் பேசப்பட்டிருந்தது. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் பலாலி விமான நிலையத்தை யாருக்கும் தனிப்பட்ட ரீதியில் எந்த ஒரு நாட்டுக்கும் இந்தியா கொடுத்து விடாது. ரத்மலானையை கூட வழங்குவதற்கு, வேறு நாடுகளுக்கு வழங்குவதற்கு முயற்சி செய்யலாம், ஆனால் பலாலியை வழங்காது. பலாலி இலங்கை அரசின் நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு விமான நிலையமாக இருக்கிறது. உங்கள் அனைவருக்கும் ஞாபகம் இருக்கும். சிவில் விமான போக்குவரத்து அமைச்சராக அமைச்சர் பிமல் ரட்நாயக் இருந்த போது அவர் கடுமையான நிலைப்பாடுகளை எடுத்தார். அந்த கடுமையான நிலைப்பாடுகளின் விளைவாகத்தான் அமைச்சரவை மாற்றம் ஒன்றும் நிகழ்ந்திருந்தது. இப்போது கிட்டத்தட்ட பலாலி விமான நிலையம் இந்தியாவுக்கென்று சொந்தமாக இருந்ததாக கடந்த காலங்களில் நமக்கு தெரியாது கூறப்பட்டு வந்த நிலையில் அது இப்போது இந்தியாவின் கைகளை விட்டு இலங்கை அரசின் கைகளுக்கு ஒட்டுமொத்தமாக சென்றிருக்கிறதுக்கான ஆரம்பகட்ட புள்ளியாக இந்த அமெரிக்காவினுடைய சி ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி விமானத்தின் தரையிறக்கத்தை பார்க்கலாமா என்று எமக்கு எண்ண தோன்றுகின்றது. நான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நான் கூறினேன். அந்த திகதியில் இலங்கையில் இருக்கக்கூடிய மூத்த சிவில் நிர்வாக சேவை அதிகாரி செல்ரின் அவர்கள் கூறிய கருத்தை நீங்கள் பாருங்கள். நாங்கள் இப்போது முன்னர் கூறிய விடயத்தின் சில முக்கியமான விடயங்களை அவர் பகிர்ந்து கொள்கிறார்.
பலாலி சர்வதேச விமான நிலையத்தை சர்வதேச விமான நிலையமாக மாற்றுவதற்கான ஆய்வுகளை இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்றோம். அதனுடைய வர்த்தக சாத்தியப்பாடுகள் எவ்வாறு அமையும் என்பதை பற்றி ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம். அந்த ஆய்வு அறிக்கைகள் வந்த பின்புதான் பலாலியுடைய சர்வதேச விமான நிலையத்தை அபிவிருத்தி செய்வதனுடைய இறுதி முடிவை அடைய முடியும் என்று சொல்லி, இவ்வளவு காலமும் பலாலி விமான நிலையம் சர்வதேச விமான நிலையம் என்று சொல்லி பிரகடனப்படுத்தப்பட்டு அதற்கான வேலைகளை எல்லாம் செய்கின்றோம் என்று ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு, அதுவும் குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு பிறகு எத்தனையோ அமைச்சர்கள் எத்தனையோ எல்லாம் வந்து சொல்லி பிரகடனப்படுத்தி மாலை வாங்கி மேளம் தட்டி எல்லாம் செய்த பிறகு இப்பொழுது இவர் சொல்லுகின்றார், நாங்கள் வர்த்தக ரீதியாக சாத்தியப்பாட்டை ஆய்வு செய்கின்றோம், அதை செய்ய முடிக்கும் செய்ய முடியுமா இல்லையான்னு சொல்லி. எனவே இங்கு ஒரு விடயம் வெளிவராமலே எங்களுக்கு தெரிகின்றது. அவர்கள் இந்த பலாலி மோ விமான நிலையத்தை முடக்குவது எப்படி என்று பற்றி காரணங்களை தேடுகின்றார்கள். அதே போன்று அதே போல இன்னொரு விடயத்தை சொல்லியிருந்தார், அவ்வாறு சர்வதேச விமான நிலையமாக மாறினாலும் கூட கடந்த அரசுகள் செய்தது போன்று நாங்கள் ஏனைய விமான நிலையங்களுக்கு செய்தது போன்று பலாலி விமான நிலையத்தை நாங்கள் வேறு யாரிடமும் கையளிக்க மாட்டோம். அது நேரடியாக இலங்கை அரசின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். மத்தாள விமான நிலையத்தை முகாமை செய்வதற்காக நடத்துவதற்காக இந்தியாவிடமும் மத்திய கிழக்கு நாட்டின் கம்பெனிகளிடமும் கொடுக்க தயார், தேவையான ரத்னானியை கூட கொடுக்க தயார். ஆனா பலாலியை நாங்கள் தரமாட்டோம், அது நேரடியாக எங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும். செய்தி உங்களுக்கு வழங்க வேண்டும். சொன்னால் நாங்கள் நினைக்கிற நாள் நீங்கள் வளர முடியும் என்ற செய்தியை சொல்கின்றார். இந்த வாரம் வீரேசரியில் தேசிய மக்கள் சக்தி அமைச்சர் விமல் ரட்நாயக்கா சொல்லியிருக்கின்றார், காங்கேசன்துறை துறைமுகம் எந்த விதத்திலும் லாபகர சாத்தியமற்ற துறைமுகமாக உள்ளது. எனவே நாங்கள் அதை அபிவிருத்தி செய்வது என்ற விடயத்தை கிடப்பில் போட்டு விட்டோம் என்று இந்த வாரம் வீரேசரியில் ஒரு முழுமையான நேர் கொடுத்திருக்கிறார். செய்தி இப்பொழுது உங்களுக்கு வழங்கும் என்று சொன்னால்,
இப்போது பார்த்திருப்பீர்கள். இவ்வாறு பார்க்கின்ற போது உங்களுக்கு புரிந்திருக்கும் அந்த விமான நிலையத்தினுடைய முக்கியத்துவம். ஒட்டுமொத்த தமிழீழம் என்பது ஒரு உலகத்திலே ஒரு தனியாக படைக்கப்பட்ட அல்லது அனைத்து வளங்களோடும் இருக்கக்கூடிய ஒரு செழிப்பு மிகுந்த ஒரு பூமியாகவே இருக்கின்றது. ஆனால் அந்த பூமியை பயன்படுத்த தெரியாமல் அல்லது அதனை சரியான முறையில் கொண்டு செல்ல தெரியாமல் நாங்கள் தேவையற்ற விவாதங்களை நடத்தி கொண்டு ஒவ்வொரு நாட்களையும் வீண்விரயம் செய்து கொண்டிருப்பதுதான் எம்மில் இருக்கக்கூடிய பலரினுடைய நிலைப்பாடுகளாக இருக்கின்றது. இந்த தேசத்தின் தலைவன் அந்த வகையில் தான் இரண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் அந்த தேச கட்டுமானத்தை செய்தார். ஆனால் அதனை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த கால பகுதியில் நாங்கள் ஏற்றுக்கொள்வதில் சில தயக்கங்களை காட்டியிருந்தோம். இது இவ்வாறு இருக்கின்ற போது இப்போது பலாலி விமான நிலையம், காங்கேசன்துறை துறைமுகம், இனி அமெரிக்காவினுடைய அடுத்த கடற்கலங்கள் எது எங்கு நகரப்போகிறது என்று தெரியாது. கிட்டத்தட்ட இந்த பேரிடர் கால பகுதியில் அமெரிக்கா இலங்கையில் இன்னும் ஒரு நோட்டமிடுகின்ற ஒரு நடவடிக்கையை முன்னெடுத்து வருகின்றது. இந்த தளத்தில் பேசப்படுகின்ற விடயம் இராணுவ ரகசியங்கள், புலனாய்வு தகவல்கள் மற்றும் சமூகத்தில் இடம்பெறுகிற மிக மிக முக்கியமான விடயங்கள்லாம் பேசப்படுகிறது. இந்த விமானம் தரையிறங்கிய பின்னர் ராஜதந்திர ரீதியாக கூட சில விடயங்கள் பலாலி விமான நிலையத்திலே பெறப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. ராஜதந்திர ரீதியான விடயங்கள் என்றால் உங்களுக்கு புரிந்திருக்கும். அது மட்டுமல்லாது இங்கு விமானம் தரையிறங்கிய அரை மணி நேரத்தில் டெல்லியில் கூட சில ரகசிய விடயங்கள் அல்லது ரகசிய உரையாடல்கள் இடம்பெற்றிருப்பதாக டெல்லியில் இருக்கக்கூடிய சில ஊடகங்கள் ஆங்காங்கே அந்த தகவலை பதிவு செய்திருந்தன. ஆகவே இப்போது பார்க்கின்ற போது இந்த தகவலின் பின்னர் காத்திருக்கின்ற ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், இந்தியாவை மிரளவிட்ட அமெரிக்காவினுடைய இரண்டு ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி விமானங்கள் தான் இப்போது இலங்கை வந்த விமானங்கள் தான் இந்தியாவுக்கு தூக்கத்தை இழக்கச் செய்திருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். அந்த மக்கள் மீண்டெழ வேண்டும், அந்த உதவிகள் அனைவரது கிடைக்க வேண்டும். அவர்களுடைய அரசியல் அல்லது ராஜேந்திர நலனுக்கு அப்பால் இலங்கை மக்கள் வெகு விரைவாக அந்த நெருக்கடியிலிருந்து மீண்டு வர வேண்டும். குறிப்பாக வடக்கு கிழக்கிலே அதிக பாதிப்புக்குள்ளாக இருக்கக்கூடிய மன்னார் பிரதேசத்தின் மீட்பு நடவடிக்கை என்பது மந்தகதியில் இருப்பதாகத்தான் கூறப்படுகிறது. மக்கள் வீடுகளுக்குள் செல்ல ஆரம்பித்திருக்கின்றார்கள். மக்கள் வீடுகளுக்கு சென்று அதனை துப்புரவு செய்து குடியேறினாலும் கூட அங்கு சுகாதார நிலையிலான பாதிப்புகள் தொடர்வதற்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதாக சர்வதேச சுகாதார ஸ்தாபனங்கள் கூறியிருக்கின்றன. அது இலங்கை முழுவதும் இந்த நிலைமை இருக்கின்றது. வடக்கு கிழக்கிலே பெரும் துயரத்தையும் பெரும் நெருக்கடியையும் இந்த இடரிலே மன்னார் மாவட்டம் சந்தித்திருக்கிறது. அவர்கள் எப்படி மீளப் போகிறார்கள்? அரசு மீதும் குற்றம் சொல்ல முடியாமல் இருக்கிறது. காரணம், அரசு முடிந்தவரை எல்லா உதவிகளையும் வழங்கி கொண்டிருக்கின்றது. ஆனால் அந்த சில ப- பணிகளை செய்வதற்கும் அவர்களுக்கு ஒரு கால அவகாசம் வேண்டும். நாளைய தினத்திலிருந்து ஒரு கனமழைக்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. அந்த கால பகுதியில் தொற்றுக்களினுடைய வீரியம் அதிகரிக்கலாம் என்று கூறப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். சர்வதேச நாடுகளிலிருந்து வந்திருக்கக்கூடிய அனைத்து பணியாளர்களும் ஒரு முறையான கட்டமைப்போடு சில கட்டங்களை அல்லது சில பணிகளை செய்வார்கள் என்கின்ற எதிர்பார்ப்போடு பலாலி விமான நிலையத்தில் இன்னும் பல சுவாரஸ்யங்கள் அல்லது இன்னும் பல ரகசிய தகவல்கள் இனிவரும் நாட்களில் கிடைக்கலாம் என்கின்ற நம்பிக்கையில், எதற்காக இந்தியா கடந்த காலங்களில் எழுபத்தி ஐந்து இருக்கைகளுக்கு மேல் விமானங்கள் தரையிறங்க முடியாது என்று கூறியதற்கு விளக்கம் கொடுக்க போகிறார்களா, அல்லது இதனோடு இந்த செய்தி கடந்து செல்ல போகிறதா? அந்த விமானத்தின் தரையிறக்கத்தை பார்த்தீர்கள் என்றால் அவ்வளவு ஒரு பலமான கட்டமைப்போடு பலாலி இருக்கிறது என்றால், பலாலி விமான நிலையம் தொடர்பில் அமெரிக்காவிடம் இருக்கக்கூடிய அறிக்கையை ஒரு கணம் யோசித்து பாருங்கள். அப்படியாயின் ஒட்டுமொத்த இலங்கை தொடர்பான அறிக்கை அமெரிக்காவிடம் எவ்வளவு பலமாக இருக்கும், இவ்வளவுதான் அங்கிருக்கக்கூடிய நிலைமைகள் என்று கூறி இந்த தகவல்களோடு செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.